நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, அவங்களுடைய திறமைகள் எந்த மாதிரி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் பற்றி விரிவா நாம பார்க்கலாம். நீங்க விசாக நட்சத்திரமாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நீங்க விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க, உங்களுக்கு நாம எழுத்துக்கள் எது எது வரும்னா தி, து, தே, தோ, தை, இதெல்லாமே வந்து உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்களாக சொல்லப்படுது. இந்த எழுத்துக்கள்ல பேர் வைக்கும்போது உங்க நட்சத்திரம் வந்து நல்ல விதமாக ஆக்டிவேட் ஆகும். சரி, இந்த விசாக நட்சத்திரம் வந்து எந்த ராசியில வருது அப்படின்னா துலா ராசியிலையும் வருது, விருச்சிக ராசியிலையும் வருது. துலா ராசியில 3 பாதங்கள் வருது. முதல் 3 பாதங்கள் துலா ராசியில வருது, கடைசி ஒரு பாதம் மட்டும் விருச்சிக ராசியில வருது. இந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். பணம் ஒருத்தர்கிட்டயே தங்கிடக்கூடாது, ஒரு வீட்டிலேயே இருந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த குருவுடைய நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக வருது. 3 பாதம் வந்து துலா ராசியில தான் வரும், கடைசி 4ஆம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில வரும். சரி, இந்த விசாக நட்சத்திரக்காரங்க எந்த கணத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா ராட்சச கணத்தை சேர்ந்தவங்க. கொஞ்சம் கோபம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த நேர்மை தவறும் போது கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கோபமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரி, இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண் புலி. ஆண் புலியும் கூட வேட்டையாடுறதுல கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா பெண் புலி வந்து உடனுக்குடனே வேட்டையாடிரும். அதாவது இந்த விசாக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே தட்டி கேட்கக்கூடிய ஆட்கள், அவங்கள விடவே மாட்டாங்க. தப்புன்னு தெரிஞ்சதுன்னா உடனே அந்த கோபம் வந்துரு, அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதெல்லாமே செய்யக்கூடிய ஆட்கள். யாருக்கு பயந்துக்க மாட்டாங்க, நல்ல தைரியம் மிக்கவங்களாக இருப்பாங்க. துணிச்சல் ஜாஸ்தியாகவே இருக்கும். வியாபார நோக்கம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் பண்றதுல இவங்களுக்கு ரொம்பவுமே விருப்பம் இருக்கும். ஏன்னா வந்து துலா ராசி, துலா நிலை வந்து அந்த வியாபாரம், அந்த வியாபாரத்தை நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் வியாபாரமே பண்ணுவாங்க. நஷ்டத்துக்கெல்லாம் எப்பவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கணும்னாலும் அவனுக்கு ஒரு லாபம் வரணும் அப்படிங்கிற நோக்கோட பார்த்து தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு வியாபார அறிவு கொண்டவங்க தான் இந்த விசாக நட்சத்திரம். அந்த வியாபாரத்தை லாபகரமாக பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் இந்த விசாக நட்சத்திர ஆட்கள். இவங்களுக்கு வந்து அந்த பணத்து மேல வந்து எப்பவுமே ஒரு நோட்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு சில மரங்கள், ஒரு மரத்தை வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய மரமாக சொல்லப்படுது. அது வந்து விழா மரம். பறவை வந்து செங்குருவி.
சரி, இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்கட்டும். இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுடைய ஸ்பெசிஃபிக்கான கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு ரகசியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த ரகசியம்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது என்னங்கிறத அதை நோண்டி பார்த்து தெரிஞ்சே தான் தீருவாங்க. அது என்னன்னு தெரிகிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கமே வராது, தலையே வெடிச்சிடும். ஒரு விஷயம் நான் சொல்றேன் அப்புறம் சொல்றேன் அப்படின்னா அதை கேட்கவே மாட்டாங்க, உடனே சொல்லி ஆகணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அந்த ரகசியத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க இந்த விசாக நட்சத்திரக்காரங்க. இது இன்னொன்று வந்து திருமண வாழ்க்கை வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் நல்லாவே இருக்கும். திருமண துணையையும் நட்பையும் நல்ல விதமாக கருதக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து நல்ல விதமாக வழி நடத்தக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க இந்த விசாக நட்சத்திரக்காரங்க. இந்த விசாக நட்சத்திரத்துல முதல் 3 பாதம் வந்து துலா ராசியில தான் இருக்குது. அதனால வந்து அந்த கலை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். எந்த ஒரு விஷயமே வந்து ஒரு கலையா செய்வாங்க. ஒரு வேலையே செய்யறதுனாலுமே அதை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யற ஆட்களாகத்தான் இருப்பாங்க. ஏனோ தானோன்னு ஒரு வேலையை செய்யவே மாட்டாங்க. அதுக்கு எவ்வளவு நேரமானாலும் சரி, அவ்வளோ நேரத்தை எடுத்து ரொம்ப நிதானமாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி அந்த கலை ரசனை அதிகமாக இருக்கும். சினிமா மீது ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். துணை மீது ரொம்ப பற்றுக்கள் இருக்கும். வியாபாரத்துல எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல வியாபார அறிவு கொண்டவங்க. எந்த தொழில் பண்ண எப்படி காசு வேணா சம்பாதிக்க முடியுங்கிறத இவங்களை கேட்டா தெரிஞ்சுக்கலாம். இந்த தொழில்ல இவ்வளவு லாபம் இருக்கு, இந்த தொழில்ல இவ்வளவு லாபம் அப்படிங்கிறத சிறிய கணக்கு போடக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. நல்ல குருவுடைய நட்சத்திரங்கிறங்காட்டி எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். டீச்சிங் ப்ரொஃபஷனலுக்குள்ள இவங்க வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே சைன் பண்ணுவாங்க. குருவுடைய நட்சத்திரங்கிறங்காட்டி அந்த சொல்லி கொடுக்கறதுல ரொம்ப நல்ல கவனங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. ரொம்ப கராராகவும் இருப்பாங்க. ரூ. 100 கொடுத்தா அந்த 100 ரூபாயை திருப்பி வாங்கிடுவாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களோட பணங்காசையும் இவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. பேங்கிங் சம்பந்தமான தொழில் அமைப்புகள் இன்னும் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. ஃபைனான்ஸ்ல அதே மாதிரி ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரியான நிறைய நல்ல குணங்கள் இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் தான் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாகவே அமையும். பிறக்கும் போதே வந்து குரு தசையில தான் பிறக்கிறாங்க. அதனால வந்து அந்த இளமை பருவம் நல்ல விதமாகத்தான் இருக்கும். துலா ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, குரு தசை அப்படி ஒன்றும் மோசம் இருக்காது அந்த பருவ வயசுல. இன்னும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த பிறக்கும் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் வந்து பிறக்கும் போதே நல்ல ஒரு செல்வந்தர் வீட்டுல நல்ல ஒரு வசதி வாய்ப்போட பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனல் ரொம்பவே நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தராவது டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருப்பாங்க. இல்லை பேங்கிங் சம்மந்தமாகவோ ஃபைனான்ஸ் சம்மந்தமாகவோ இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. துலா ராசி விசாக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா தொழில் எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். கூட்டு சேர்ந்து தொழில் பண்றதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நண்பர்களுடைய கூட்டு சேர்ந்து தொழில் பண்றது இதுல எல்லாமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. வேலைக்கு போறதுல அப்படி ஒன்றும் பெரிய எண்ணங்களே இருக்காது. ஏதோ ஒன்று ஒரு ரூ. 100 500 வந்தாலும் சின்னதாக ஒரு பொட்டி கடை வச்சாலும் தனியாக பண்ணணும், நம்ம முதலாளியா இருக்கணும், நாம 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா வந்து துலா ராசியாக இருக்கிறதுனால. குரு தசை வந்து இவங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்குன்னா 16 வருஷம். விசாகம் 1ஆம் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னா 16 வருஷம் குரு தசை. அதுக்கப்புறம் வந்து சனி தசை ஆரம்பமாகும். நம்ம 16 வருஷம் குரு தசை இருக்கும்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம், ஒரு 10 வருஷம் இருக்குதுன்னு எடுத்துக்குவோம். அந்த 10 வருஷம் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். நினைச்சது கிடைக்காது. படிப்புலேயே நிறைய தடைகள் வரும் இந்த குரு தசையில. ஆனா விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படியே மாறுதலாக நல்ல படிப்பு கிடைச்சி கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சின்ன வயசுலயே நல்ல வாழ்க்கை, இது எல்லாமே விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். துலா ராசிக்காரங்களுக்கு அந்த சனி தசை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வாழ்க்கையே நல்ல விதமாக இருக்கும். அந்த 19 வருஷமே துலா ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து நல்ல விதமாக சைன் பண்ணுவாங்க. தொழில் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல உடல் உழைப்பு போடுவாங்க. எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுவாங்க. காலை நேரம் பார்க்காம உழைப்பாங்க. இரவு பகல் பார்க்காம, பசி தூக்கம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஆட்கள் இந்த துலா ராசி விசாக நட்சத்திரக்காரங்க. இது நீங்க 1ஆம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, 2ஆம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, இந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு. அரசியல் ஞானங்கள் அதிகமாக இருக்கும். பொது சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த தப்பு செய்யற அரசியல்வாதிகள் மீது கோபங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த விசாக 2ஆம் நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கணக்கு வழக்குல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. சிஏ போன்ற அமைப்புகள்ல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஜோதிடத்திலையும் ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கம்ப்யூட்டர், டெக்னாலஜி இதுல எல்லாத்துலேயுமே அதிக ஆர்வம் இருக்கும். இந்த விசாகம் 3ஆம் பாதம் வந்து முழுக்க முழுக்க கலையில ஆர்வம் இருக்கும். சினிமா துறையில ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இங்க வந்து உங்களுடைய ராசி வர்க்கோத்தமம் அடையும் விசாகம் 3ஆம் பாதங்கிறது. விசாகம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களும் அதே மாதிரிதான் நல்ல ஒரு கணக்கு வழக்கு பார்க்கறதுல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக உள்ளவங்களாக இருப்பாங்க. விசாக 4ஆம் பாதம் பார்த்தோம்னா சந்திரனுடைய வீட்டுல விசாக 4ஆம் பாதம் பார்த்தோம்னா அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல்ல தான் அதிக ஆர்வங்கள் இருக்கு. இங்க எதையுமே அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ரொம்ப அன்பு கொண்டவங்களாக ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க இந்த விசாக 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இந்த சனி திசையானது துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொண்டுட்டு போகும். நல்ல தொழில்ல முன்னேறி போறது, தொழில்ல வந்து ஜெயிக்கிறது, நல்ல பொருளாதாரம், வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இதெல்லாம் இளமையான வயசுலேயே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து புதன் திசையில இன்னும் கூடுதலான நல்ல அமைப்புகள் எல்லாமே நடக்கும். புதன் இவங்க ஜாதகத்துல வலுவா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா அந்த சாஃப்ட்வேர் துறையில போய் பெருசா சைன் பண்ணுவாங்க. இல்ல வந்து சிஏ சம்பந்தமான அமைப்பு, கணக்கு வழக்கு சம்பந்தமானது, வங்கி சம்பந்தமான துறைகள், ஆராய்ச்சி சம்பந்தமான அமைப்பு, இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஆராய்ச்சி சம்பந்தமான படிப்பு, ஹிஸ்டரி வரலாறு சம்பந்தமா தெரிஞ்சுக்கிறது, இதில் எல்லாத்துலேயும் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பழைய பொருட்களை தேடி அலையிறது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த விசாக 4ஆம் பாதத்துக்கு இருக்குது. மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆவாங்கிற அந்த மர்மத்தை தேடுவாங்க. எந்த ஒரு மர்மமான விஷயங்கள் இருந்தாலும் அதை தேடுற சக்தி வந்து இந்த விசாக 4ஆம் பாதத்துக்கு உண்டு. ஏன்னா வந்து அது விருச்சிக ராசியில வருது. அது மூலியமாக பணங்காசு சேர்த்தக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. இது வளர்பிறை அமைப்புகள்ல வந்தா அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான தொழில் அவங்க வரக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது விசாக 4ஆம் பாதத்துல பிறந்து அது வளர்பிறையாக இருந்ததுன்னா இன்சூரன்ஸு இந்த மாதிரி ஒரு தொழில் அமைப்புகள்ல நீங்க வருவீங்க. இப்படி சனி திசைக்கு அப்புறம் புதன் திசையும் யோக திசை தான். முதல்ல பிறக்கும் போது மட்டும் குரு திசை பெரிய கஷ்டங்கள் இல்லாம, அதுக்கப்புறம் சனி திசையில தொழில்ல அதிக உழைப்பை போட்டு முன்னேறி வர்றது, புதன் திசையில நல்லபடியாக செட்டில் ஆகிறது, அதுக்கப்புறம் கேது திசையில ஒரு மாற்றங்கள், அதுக்கப்புறம் சுக்கிரன் திசையில இன்னுமே வந்து சிறப்பா லக்ஸரியா வந்து அமர்றது, இப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நட்சத்திரம் தான் இந்த விசாக நட்சத்திரம். ஆக எந்த குறையும் இல்லாம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த சனி புதன் இந்த 2 கிரகங்கள் மட்டும் வலிமையாக இருந்துருச்சுன்னா விசாக நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்க. அந்த 2 திசை தான் இவங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு திசைகள். அது சனியும் புதனும் மட்டும் வலுவாக இருந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி புதன் கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல்களை செய்யும். ஏன்னா வந்து அந்த விருச்சிக ராசிக்கு சனியும் புதனும் ஆகாத கிரகமாக இருக்கும். அதனால சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் துலா ராசி விசாக நட்சத்திரங்காரங்க சனியும் புதனும் நல்லா இருந்துருச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planet talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.